நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. ஆம், இந்த காலையிலும் கூட புதிய கிருபையினால நம்மை ஆட்கொண்டு நடத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நாம் தியானிக்கும்படியாக எபேசியருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். சாத்தான் தன்னுடைய மிகுந்த தந்திரத்தினால மனுக்குலத்தை ஏமாற்றி வருகிறான் என்று பார்க்கிறோம். ஏவாளை தன்னுடைய தந்திரத்தினால வஞ்சித்தவன் இன்றைக்கும் கூட ஜாதிகளையும் ஜனக்கூட்டங்களையும் சாத்தான் வஞ்சித்து கொண்டே இருக்கிறான் என்று பார்க்கிறோம். அது வஞ்சிக்கப்பட்ட மனம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஆராதனை செய்யாதபடிக்கு ஜனங்களை தடுத்து அவ்விதமாக தேவனை விட்டு தூரமாய் பிரித்து வைக்கிறான் என்று பார்க்கிறோம். ஆகவே பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்பதற்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதற்காக நாம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். 13ஆம் வசனத்திலே படிக்கிறோம். தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கும்படியும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் எடுத்துக்கொண்டு சத்துருவை எதிர்க்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று பவுலடியார் கொரிந்து சபையாருக்கு சொல்லுகிறார். உங்கள் மனமும் கெடுக்கப்படுமோ, கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆம், ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஆண்டவர் தன்னுடைய கரங்களை கொடுத்த ஆடுகளை குறித்து சாத்தான் அவர்களை வஞ்சித்து விடுவானோ, தன் தந்திரத்தால் அவர்களை ஏமாற்றி விடுவானோ என்று பயந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்கிறார்கள். இந்த வேளையிலும் கூட நீங்களும் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். விலையேறப்பெற்ற ஒரு மகிமைக்காக எங்களை முன்னறிந்து அழைத்த ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான வேலைக்காகவும் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாளுக்கு நாள் உம்முடைய அன்பிலே நாங்கள் வளர, உம்முடைய சித்தத்தை செய்ய, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். இவருடைய மனதை சத்துரு வஞ்சியாதபடிக்கு ஆண்டவரை குறித்த உண்மையிலே நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகளை இந்த காலை வேளையில் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.